Bigg Boss season எயிட்ல the best டாஸ்க்னா இந்த பணப்பெட்டி வச்சிருந்தாங்க. எப்பயும் வழக்கம் போல பணப்பெட்டியை வீட்டுக்குள்ள வைக்காம பணப்பெட்டியை வீட்டுக்கு வெளியே வச்சு குறிப்பிட்ட டைமுக்குள்ள நீங்க அதை எடுத்துட்டு வந்துட்டா நீங்க பிக் பாஸ் கேம்ல தொடரலான்னு பிக் பாஸ் ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டாரு. அதே நேரம் குறிப்பிட்ட நேரத்துல வரலன்னா அப்படியே வீட்டுக்கும் போயிடணும்னு சொல்லியிருந்தாரு. இதனால எல்லா போட்டியாளரும் பீதியில இருந்த நிலையில முத்துக்குமரன் எதை பத்தி யோசிக்காம வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் மணி பாக்ஸ்க்காக களத்துல இறங்கினாருங்க. ஏன்னா அவர் தான் டைட்டில் வின்னர், அவருக்கு தான் ஐம்பது லட்சம்னு சொல்லிட்டு இருந்த நிலையில வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையை ரிஸ்க்ல எடுத்தாரு. அவர் எடுத்த ரிஸ்க்கும் வீணா போகலைங்க. பணப்பெட்டி எடுத்துட்டு அந்த குறிப்பிட்ட டைமுக்கு பிக் பாஸ் வீட்டுல என்ட்ரி கொடுத்தாரு. அதன் பிறகு ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கான கேஷ் பேக்ஸ் வச்சிருக்காங்க. அது நம்ம டிடிஎஃப் வின்னர் ரயான் தான் வெற்றிகரமா எடுத்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. இப்ப கிடைச்சிருக்க அப்டேட் என்னன்னா, பிக் பாஸ் வீட்டுல மூன்றாவது முறையா ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கான பணப்பெட்டி வச்சிருக்காங்க. அதை எடுக்க களமிறங்கிய பவித்ராவோ மின்னல் வேகத்துல ஓடி ரூபாய் ரெண்டு லட்சம் பணப்பெட்டியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்ட பிக் பாஸ் ரசிகர்கள் அவருக்கு தங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லைங்க, பவித்ராவை தொடர்ந்து சௌந்தர்யாவும் களத்துல இறங்கி இருக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. சௌந்தர்யா இறங்கினப்ப ரொம்ப பெரிய அமௌண்ட் தான் பிக் பாஸ் பணப்பெட்டியில வச்சிருக்காரு. ஆனா சௌந்தர்யா கொஞ்ச தூரம் போயிட்டு தன்னால பணப்பெட்டி எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு மீண்டும் வீட்டுக்குள்ளேயே ஓடி வந்திருக்காங்க. ஏன்னா மீண்டும் வீட்டுக்கு வந்துட்டா அவங்க போட்டியில தொடரலாம். இப்படி நான்கு பேர் பணப்பெட்டி எடுக்க கிளம்புனால மூணு பேர் வெற்றிகரமா எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்த மொத்த தொகை ரூபாய் நாலரை லட்சங்க. இப்ப பரிசு தொகையில ரூபாய் நாற்பத்தி லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சம் இருக்குங்க. இந்த பணப்பெட்டி எடுக்க டாஸ்க் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த டாஸ்க்கு கிடைச்ச வரவேற்பை பார்க்கும்போது எல்லா பிக் பாஸ் சீசன்லயும் இந்த டாஸ்க் இனிமே இடம் பெறும்னு சொல்லலாம். ஏன் வேற லாங்குவேஜ் சீசன்ல கூட இந்த டாஸ்க்கை வைக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க.